கன்னிராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் இந்த மாதத்துல ஒரு தெளிவுக்கு வந்துடுவீங்க. ஆகஸ்ட் மாதத்துக்கு முன்னாடி, ஆகஸ்ட் மாதத்துக்கு பின்னாடி அப்படின்னு உங்கள் லைஃப்பை வந்து நீங்கள் பகுத்து உங்களால் பார்க்க முடியும். அந்த அளவிற்கு நீங்கள் ஒரு குழப்பத்திலிருந்து தெளிவுக்கு வந்துடுவீங்க. எதனால் குழப்பம் இருக்குது அப்படின்னு கேட்டால், கேது இப்போ 12ல் இருக்கார். இதுக்கு முன்னாடி ராசியில் இருந்தார். ராசியில் கேது இருக்கும்போது ஏற்பட்ட குழப்பம் 12ஆம் இடத்துக்கு பக்கத்தில் தான் இருக்கார். கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் தீர்ந்து கொண்டு இருக்கிறது. அது தீருவதற்கு புதன் வந்து உங்களுக்கு அனுகூலம் பண்ணுறார். அதனால தெளிவாக இருப்பீங்க. பிஸ்னஸ்லாம் பண்ணீங்கன்னு சொன்னால் என்ன பண்ணணும், எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும், எப்படிப்பட்ட வேலையாட்களை எடுக்கணும், எப்படிப்பட்ட கான்ட்ராக்ட்லாம் எடுக்கணும், இதெல்லாம் உங்களால் தீர்மானிக்க முடியும். பார்ட்னர்ஷிப் வச்சுக்கலாமா வேண்டாமா, கடன் வாங்கலாமா வேண்டாமா, இதெல்லாம் தீர்மானிக்க முடியும். மிக சரியான முடிவை எடுக்கக்கூடிய நபராக நீங்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் இருப்பீங்க. ஒரு குடும்பத்தில் ஒரு விஷயம் பேசி முடிவு எடுக்கணும். யார் எடுக்கலாம்? குடும்ப தலைவர் அப்பா தான் எடுக்கணும். அப்போது அப்பாவுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய ரெண்டு பேரும் சேர்ந்து அர்த்தநாரீஸ்வர தத்துவமாக நமக்கு சிவபெருமான் வந்து புரிய வைக்கிறார். அம்மா எடுக்கணும், இது பொதுவானது. அதன் பிறகு மூத்தவர்கள் அண்ணா அக்கா எடுக்கணும், அப்படிதானே ஆர்டர் வரும். ஆனால் இந்த ஆகஸ்ட் மாசத்துல ஒரு குடும்பத்துல கன்னிராசியில ஒருத்தர் இருந்தா, அவங்க தான் இருக்கிறதுலே சின்ன பர்சன் அப்படின்னு சொன்னாலும் கூட, சின்ன வயசு கொண்ட நபர்னு சொன்னாலும் கூட அவங்க முடிவெடுக்கலாம். அது சரியான முடிவாக இருக்கும். இதுதான் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனில் மிக முக்கியமான பலன். இது உதாரணமாக எடுத்துட்டு இது போல் எல்லாமே நீங்கள் வந்து அடையலாம், எல்லா பலனையும் அடையலாம். அதற்கு அடுத்ததாக சுக்கிரன் 10, 11 இருக்கார். அப்போது உங்கள் வேலை வந்து உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருந்ததுன்னு சொன்னால் இப்போ இஷ்டமாயிடும். வேலை வந்து எப்போ முடியும், டைம் பார்த்து வேலை செய்கிறீங்க. அப்புறம் வந்து எப்படா வீக்கெண்ட் வரும், எப்போ லீவ் வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அந்த நிலை போயிட்டு வேலையை வந்து ரொம்ப திருப்தியாக இன்ட்ரெஸ்டாக இந்த வேலையை அப்படி செஞ்சால் எப்படி இருக்கும், இன்னும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆட் பண்ணால் எப்படி இருக்கும், இன்னும் ஷார்ட்கட் தெரிஞ்சால் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு நீங்கள் பர்சனலாக அந்த வேலை சம்பந்தமாக உங்களை வந்து ஈடுபடுத்தி கொள்ள முடியும். அப்படி செஞ்சிட்டீங்கன்னு சொன்னாலே நீங்கள் வந்து உயர போறீங்க அப்படின்றது அர்த்தம். எனக்கும் இந்த வேலைக்கு என்ன சம்பந்தம் இருக்குது, எவனோ கம்பெனி வச்சிருக்கான் முதலாளி, அவன் லாபம் அடைஞ்சிட்டு போக போகிறான், நான் கொஞ்ச நாள் இருந்துட்டு அடுத்து வேற இடத்துக்கு போக போகிறேன், அதனால நேரத்தை ஓட்டுறேன்னு சொல்லி இருக்கக்கூடியவர்களுக்கு வேலையில் பெரிய அளவிற்கு முன்னேற்றம் வராது. அந்த வேலையில் அர்ப்பணிப்பு உணர்வு இருக்கணும், அதை பிடிச்சு செய்யணும், அதை ரசித்து செய்யணும், யாரும் என் வேலையை குறை சொல்லக்கூடாதுன்ற எண்ணம் இருக்கணும். அந்த வேலைக்கான ஒரு ஊதியம் நமக்கு கொடுக்கப்படுது, அதுக்கு எங்கேயாவது நம்ம வந்துட்டு சரிப்படுத்தணும். அதை அது வந்து சரிதான் நம்ம வாங்குறதுன்றது நம்முடைய மனசும் ஏற்றுக்கொள்ளணும். அப்படியாக உங்களால் திகழ முடியும். எதனாலன்னா சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால. 10 அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் ஜீவனபாவம் அப்படின்றது வருது.